நல்ல குறவனை போல் கண்ணாட்டிய தேடி வர
நல்ல குருவனை போல் காலாட்டிய தேடி வர
அனமுத்து மாதர்கள வடி உள்ள ராஜர்கள அனமுத்து மாதர்கள வடி உள்ள ராஜர்கள ஐயா கண்டீர்களா?
என் அம்மா
அம்மா பாரு அத்தி பாரு பாதத்திலே நான் விழுந்தேன்.
16 வெட்டி 18 குழியில வச்சு சுகமாயிடுறான்.
அரே சாமி, என்ன சொல்லிச்சு? என்ன சொல்லிச்சு? என்ன சொல்லிச்சு? உயிரை வைக்கிற சாமி, என்ன சொல்லிச்சு? என்ன சொல்லிச்சு?
அட சொல்லுதாடா, ஏடா 16 புள்ளைய பத்தி சுகமாயிடுறான்.
ஏய், ஏன் சொன்ன?
ஏடா காலை வண்டி கட்டினா உனக்கு எதடா கேட்கும்?
அரே சாமி, இந்த சபையில வந்தது அரை தெரிந்தவனுக்கு,
ஏடா அப்பா யாரு வந்து தெரியலடா பாரு, யாரு?
பார்த்தாலே அரை தெரியுமா அவனுக்கு?
போத்தா கொண்டு.
ஓத்தாலன்றானே, ஓத்தா கிட்ட போய் வந்துக்கிறான். நம்ம என்ன பண்ணா?
ஏய், நீ யாரு? என்ன சமாச்சாரம்? முன்ன பண்ணி தெரியும்.
அரே சாமியே,
யாரு யாரு எங்க மகாராஜா, ஏன் இப்படி வந்த பொய் சொல்லி என்ன காரணம்?
எங்க யாருன்னு துரியோரா வஞ்சிக்கப்பட்டு
உங்களுக்கு முன்னேற்றமே காமிச்சு பொய் சொல்லி வந்துக்கிறீங்க நாசமா.
எங்களை வரவழைத்து சூது மகடையாடி நாடுகள் அத்தனை பறித்துக் கொண்டு காடக ஓட்டினான் துரியோதனன்.
ஆமா.
ஓஹோ,
அதனால் என்னுடைய மனைவியை,
ஓ பொண்டாட்டி இருக்குதா?
ஆமா, அவ எப்படி இருப்பா வந்துக்கிறாங்க.
உன் பொண்டாட்டி எங்க வந்துக்கிறா? எப்போ உனக்கு முன்ன?
என்ன எப்பா அவ செக்காச வந்து இருப்பா, சிங்காரமா நான் இருப்பா.
செக்கத்தா வந்து இருப்பா, சிங்காரமா தானே இருப்பா. செக்கத்தா வந்து இருப்பா, சிங்காரமா தானே இருப்பா.
அந்த வந்து கண்டதுண்டா. அம்மையாரே அத்தியாரே அந்த வந்து கண்டதுண்டா. அரே சாமி, என் பொண்டாட்டி பொண்ணு பாச்சா, பொண்ணு பாச்சா, என் பொண்டாட்டி பாச்சாமி.
அட அரு கட்டணா கொண்டு போய் எத்தனையோ பொண்டாட்டிக்கு போறாங்க வர்றாங்க. அவங்க பொண்டாட்டி யாருன்னு தெரியும்.
சாமி, என் பொண்டாட்டி செக்க செவேல்னு இருப்பா, செக்க செவேல்னு.
என்னது முத வாங்கி இப்ப இந்த ஊர்ல இருக்கிறவங்கலாம் கருப்பா இருக்கிறவங்க என் பொண்டாட்டி சிவப்பா இருக்கிறா.
அரே சாமி, என்ன சொல்லிச்சு என்ன சொல்லிச்சு?
இல்ல இல்ல உன தேவடியா பசங்க இதுதான் சவகாசம் வச்சு போனது.
சாமியே, என் பொண்டாட்டியே
அவன் புத்தி காமிக்கிறான் பாரு அப்படியே.
அட மொண்டாட்டி நீ சொல்ற.
கருப்புல செம்மண்ணு ஒரு கயிறு தாம்பு கயிறு இதெல்லாம்
ஒரே நாத்து அடிக்கிற இடம். நீங்க குளிப்பீங்களா குளிக்க மாட்டீங்களாடா?
சாமி, இதெல்லாம் வித்துன்னு வந்தா சாமி பொண்டாட்டி பொண்டாட்டி.
ஓ குடிப்பவரு. ஆமா, கண்ணு எடுத்து வந்தானா?
அப்படியா? அடையாளத்துக்காக அது சொன்னாதான் அனுப்புவீங்களோ?
ஆடையாளம் ஏடா சொன்னாதான் தெரியும்.
அவன் ஒரு புள்ள தாயுமாக ஓடி வர கட்டிகளா, ஒரு புள்ள தாயுமாக ஓடி வர கட்டிகளா, அந்த பக்கம் கண்டாலுண்டா ஓ அம்மையார ஆட்சியார அவன் நான்
நீ போனது போதும். குழந்தை எடுத்து வந்தாளா?
அரே சாமி, ஒரு புள்ளைய தாத்தா சாமி, ஒரு புள்ளு அவ்வளோ கறிப்புல இருப்பா சாமி.
என்ன தொழில் செய்கிறா? அதானே கேட்டான்.
கறிப்புல செம்மண்ணு உரிக்கையோ தாம்பு
டேய் டேய், இப்ப சொன்ன பாரு, இப்ப சொன்ன பாரு, நலமேற கூடையில கறிப்புளி வச்சுக்கிட்டு அந்த ஈரத்துணி போயிட்டு வந்தாடா.
சாமி வந்துச்சா வந்துச்சா ஒண்ணு வந்துச்சா?
டேய் இல்லடா, அட வந்தாடா இல்லடா. எப்படியா பாக்குறது?
சரி சாமி, சாமி
ஏடா பொண்டாட்டி வந்தாடாப்பா. ஏய் பொண்டாட்டி வந்தா அந்த கூடி இறங்குடி என்ன இறங்குனா அந்த துணி தூக்குடி என்ன?
சரி. ஆ எங்க சாமி?
ஏய் அந்த கறிப்புல மேல போட்டு இந்த துணிடா,
அப்படிதான் சொல்ற சாமி.
டேய்
அந்த துணியை தூக்கலடா.
ஆ சரி சாமி.
அடாடா ஏய் அப்படியே தலை அப்படியே தலை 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 கறிப்புல வாங்கினா ஏண்டா கறிப்பெல்லாம் பொண்டாட்டி வாங்கத்தான் வாங்குங்க.
சாமி கொண்டாடி கையில் வாங்க சார். காய்ச்சி சார், வாங்க சார்.
வாங்கிட்டு தாச்சா உனக்கு புத்தி இருக்குது.
காய்ச்சி சார். உள்ள போச்சு சாமி.
கறிப்பை இந்த வயிற்றான போட்ட உள்ள நேரத்தான் வந்துச்சு.
அப்போ முந்தாடி தட்டுவாடி சாமி, தட்டுவாடி தட்டுவாடி சாமி.
டேய் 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 அட தேவையா போயிடா. ஏய் கறி எப்பா கறிப்பை உள்ள பூச்சிடா, உள்ள அவுத்து போச்சு.
சாமி உள்ள போச்சா சாமி? கொண்டாடி வாங்க சார்.
என் பொண்டாட்டியா? என் பொண்டாட்டி வாங்கிச்சுடா.
பொண்டாட்டி எப்படி 6 வருஷம்
உள்ள போச்ச மேல வந்துச்சா?
மேல மேல இருந்துச்சுடா.
வாங்குறதுக்கு.
கொண்டாடி சாமி.
பைப்பு முடிச்சிட்டு போகிற சாமி.
அவன் பொண்டாட்டி வாங்குறது எப்படி ஒரு 6 வருஷம் மேல ஆகும்.
எப்பா
இப்பத்துக்கு வந்து வாங்க மாட்டான்.
சாமி என் பொண்ணு விடு சாமி, என் பொண்ணு விடு சாமி.
டேய் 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 ஆமா அப்பா பொண்டாட்டி தூக்கிடுவாளா?
பொண்ணு விடுறியா? ஆமா பொய் சொல்வா சாமி.
அதானே கேட்டேன். அந்த கண்டாரவன் அவனால் தானே அவன் பொண்டாட்டி நோடிட்டா.
சாமி பொய் சொல்வா கூட மரம் பண்ணுவா பொய் சொல்வா சாமி.
ஏய் அதான் சரிடா. எங்க மகாராஜா எனக்கு வந்து குறி சொன்னான்.
ஏய் என்ன ஆச்சு?
அந்த குறி ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லிட்டா.
அப்படியா?
எங்க மகாராஜா கூப்பிட்டு சொல்லிட்டு என் பொண்டாட்டிகிட்ட சொன்ன குறி சொல்லிட்டாரு. ஒண்ணு கிடக்க ஒன்று சொன்னாரு பாரு. அவனுக்கு சிறையில போட்டு ஜெயிச்சாரி அவங்க போடு.
ஆடா உத்திர கோபுரம் கட்டி சக்கலாக ஆண்டாளாம்.
உத்திர கோபுரம் கட்டி சத்தியலோகமா ஆண்டாளா.
ஆடா உத்திர கோபுரம் கட்டி சக்கலாக ஆண்டாளாம்.
உத்திர கோபுரம் கட்டி சத்தியலோகம் ஆண்டாளா.
பொங்கிய வேளாண் பற்றி வேல் அதான்
ஏழுடா.
ஓங்கிய வாழால் வெட்டுவேன்.
பாரு, உன் பொண்டாட்டி சாவி ஆடு தங்குது.
கூட்டுக்காரா?
ஆமா, எங்க பாருடா.
என்ன சாமியா? ஏய், ஒரு சேர்ந்து அவனுக்கு தான் விட்டு பாரு.
சரி, தர.
ஆனா பெருகி ஓடவே.
ஆனா சேனை குதிரைகளோ ஆனா வைக்க ஓடவே.
அந்த ரெண்டு மீனை கண்டு வணங்கிறோம் பகவான் போடவே.
சாமி
ஏ புலி கவுல் அடிக்கிறாப்பா.
சாமி
கீழே தள்ளு, கீழே தள்ளு, கீழே தள்ளு.
சாமி
வாயில்
சாமி சாமி
ஏய் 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 ஏய்
சாமி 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 சாமி
வரவும் வாயில வைக்கிறான். ஏண்டா ஐயா, வரவும் வாயில வச்சா நீ எப்படா தின்ன?
சாமி கொஞ்சம் கொஞ்சம் சாமி சாமி
என்னத்துல வச்சா?
டேய், ஏய், இப்படிதான் வச்ச.
என்னத்துல வச்சா?
இந்தா, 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 கம்மியாடிக்கா.
என்னத்துல வச்சா?
இந்தா வச்சா.
கொம்பு வச்சான்டா.
நான் என்னடா சொன்னேன்?
நீ தான் சொன்ன வச்சான்னு. என்ன வச்சான்?
உங்க நைனாவா அவரு?
வாத்தியார் நாளைக்கு தான்
சொன்ன
வாத்தியாரா?
தெரியாது.
ஏய், பொண்டாட்டி தானே,
ராமலிங்கம்
கொஞ்சம் சாமி, கொஞ்சம் சாமி.
பொண்டாட்டி தானே தரணும் நானு.
ஏய், இந்த குருவாத தேர்தல் கொண்டாடிட்டேன்னா
எத்தனை முள்ளைகளை சாய்ச்சான்னு பாத்தியா சாமி?
எது?
விட்டுருவேன்.
1000 முள்ளைகளை வெட்டி சாய்ச்சிட்டேன். என்ன
இன்னும் யாரும் கிடையாது.
சரி ஏண்டா, ஒரு குறை வந்து தீரி பேர் சாச்சி.
யாரும் இல்லை, மஞ்சாய் விட்டாங்க.
குறை கூட்டமா எங்கடா இருக்கிறாங்க?
ஏய் சாமி,
இன்னும் பாருங்க,
அவங்க எல்லாம் புளியா மரத்து விட்டானுங்கிறாங்க.
ஒரு மாசம் பாரு,
பார்த்தா புளியா மரத்து விட்டானுங்க. தேவடியா பையன்.
கெத்தில இதில் குத்துட்டு பாருப்பா.
பல்லு விளக்க மாட்டேன், குளிக்க மாட்டேங்கிறா.
ஐயோ உலக சாமி.
ஏய், அவன் பொண்டாட்டிட்ட விட்டுறா பையா, அவன் பொண்டாட்டிட்ட
ஏய் முன்னாடி விடு சாமி, சாமி.
எப்பா ஒரே நாத்து அடிக்குதுடாப்பா, போடா பாட்டு.
அவன் எத்தனை நாள் ஆச்சு ஐயா என் மனைவி என்ன
எட்டு நாள் ஆச்சுதையா என் மனைவி விட்டு.
சாமி?
8 நாளா, ஏய், 8 நாளா உன் பொண்டாட்டி யாரும் ஒண்ணும் பண்ணல. ஏய், அவனை இட்டாடா, இட்டா, இட்டா, இட்டா.
விட்டாரா? ஏ பையா பரவா, பொண்டாட்டி நான் தந்துட்டாரு மாறு, எப்படி மாறுறேன்?
சாமி
எங்கடா உள்ள விட்டு சாமியை விட்டு தட்டியாடா?
உள்ள விட்டு என் மகன் கொடாஞ்சி ஏத்தாடுற சாமி.
ஏன் கொண்டாந்து அவனை விட்டுறா.
எப்படி ஆள?
நானும் பொண்டாட்டியா? ஓ சாமி.
ஏய்
ஏய் பையா போச்சுடா போச்சுடா.
ஏய் சாமி, சாமி என்ன இருக்கா, என்ன இருக்கா, என்ன இருக்கா சாமி? சாமி
டேய் டேய் டேய், என்ன தேடுற?
முன்னாடி எல்லாம் பாக்குறேன்
இல்ல, நாங்க குடுக்கணுமா?
சாமி.
பாத்தி மாங்காயை குடுக்கணும்.
சாமி
எப்பா எப்பா, நீ நம்ப மாட்டே, சரியா மொத்தம் சீதா பாடுறாங்க.
வாங்கிக்கலாம் சாமி, வாங்கிக்கலாம் சாமி.
ஐயா
சாமி
கட்டிக்க மாட்டேன் போல.
ஏய்
சாமி, காண்டாவனம் எரித்த கண்ணாளரே என் கனவா,
காண்டவனம் எரித்த கண்ணாளரே என் கனவா,
கட்டழகா எனக்கு நேர்ந்த காரணத்தை சொல்லுவேனே.
காரணத்தை சொல்லுவையா,
வேணாதோர் குறி உரைக்க வேந்த நீடோ சென்றதாலே
வீட்டுக்கா போறீங்க நீங்கள்? ஆ
தெரியல, இப்போ
கேளு, போகும்போது ஒரு பேக் இது எடுத்துன்னு போய்டு.
பிடித்து
ஏன் அம்மா
நம்மையாரே ஆட்சியாரே சிறைதனில் தான் அடைத்தான்.
சாமி.
சாமி, அந்த துரியராஜங்கிறான் பாரு, அவங்ககிட்ட போய் குறி சொன்னவோ அவன் என் மேல சந்தேகப்பட்டு என்ன சிறையில போட்டான் சாமி.
ஆமா சாமி, என்னுடைய பசங்க பண்ற வேலை.
பொண்டாட்டி நெஞ்சில பாருடா.
ஏ சாமி, வாங்கி வந்துச்சு சாமி, வாங்கி வந்துச்சு சாமி.
அங்க புதுசா புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கலாம் ஓடி வாருங்க.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நாங்க பாட்டு படிக்கலாங்க ஜோடிதானுங்க.
புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்ல பாட்டு படிக்கலாம் ஓடி வாருங்க. கடுப்பாண்டியாலோ கடுப்பாயாலோ கடுப்பாண்டியாலோ கடுப்பாயாலோ சிங்கே ஊரை விட்டு ஊடுவாரி போவோமுங்க, நாங்க உங்களாட்ட பேரு கட்டு போக மாட்டோம்.
ஊரை விட்டு ஊர்வாங்க போவோமுங்க, நாங்க உங்களாட்ட பேரை கட்டி போக மாட்டோம்.
காலத்தில நாங்க படியேறி பிச்சை கேட்க போக மாட்டோம்.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நாங்க பாட்டு படிக்கலாம் ஓடி வாருங்க. புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க,
கரெக்டா வண்டி எடுத்துட்டாங்க பாரு, அப்பயே பாத்துங்கிறேன்.
ஏ சாமியே, வாங்கிட்டா சாமி.
வாங்கி வந்துட்டேன் சாமி.
சரி, எடுத்து சென்று கோபால கண்ணகத்தில் கொடுத்து கோபாலப்பட்டணம் சென்று அதை கொடுத்து நாம 27 நாளை பார்க்க வேண்டும்.
ஏ சாமி, ஏ அப்படி ஆகட்டும்.